இப்பொழுதும் விசேஷமாக இந்த அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளிலே உங்கள் யாவரையும் மீண்டுமாக வாழ்த்தி வரவேற்கின்றேன். ஆமென். இன்றைய நாளிலே இடைவிடாமல் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்திருக்கிறோம். ஒரு பத்து காரியங்களை நான் சொல்லி தேவனுடைய வார்த்தையை நான் கொடுக்க இருக்கிறேன். இன்றைக்கு தியானமாக கொண்ட தலைப்பு, இடைவிடாமல் நாம் செய்ய வேண்டியது என்ன? இடைவிடாமல் நம்ம என்ன செய்யணும்? பத்து காரியங்களை நம்ம சொன்னோம். இடைவிடாமல் நாம் செய்ய வேண்டியது என்ன? பத்து காரியங்கள். இடைவிடாமல் பலியிட வேண்டும். பழைய ஏற்பாட்டில் ஐந்து, புதிய ஏற்பாட்டில் ஐந்து. ரெண்டாவது, இடைவிடாமல் ஜெபம் பண்ண வேண்டும். மூன்றாவது, இடைவிடாமல் பிரமாணத்தை பேச வேண்டும். நான்காவது, இடைவிடாமல் ஆராதிக்க வேண்டும். ஐந்தாவது, இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டிலே இடைவிடாமல் உபதேசம் பண்ணுங்கள். ஆறாவது, இடைவிடாமல் உபதேசம் பண்ணுங்கள். ஏழாவது, இடைவிடாமல் தேவ வசனத்தையும் ஜெப ஊழியத்தையும் செய்யுங்கள். எட்டாவது, இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லுங்கள். எட்டாவது, இடைவிடாமல் அவன் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். பத்தாவது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அங்க இருக்கிற பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஐந்து தான் புதிய ஏற்பாட்டிலையும் இருக்கு. ஆமென், அல்லேலூயா. தேவனுடைய நாமத்தை இடைவிடாமல் மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். ஜெபிக்கலாமா?